ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுரைக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் சுரைக்காயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் பச்சை வேர்க்கடலை போட்டிருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால. இப்போ நான் வந்து தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா, ஒரு தக்காளி பழம் போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இதில் கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டுப்போம், ஒரு டேபிள் ஸ்பூன். அரைச்சதை தூக்கி இதில் விட்டுக்கலாம். விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நாலு சவுண்டு விடட்டும். நாலு இல்லைன்னா அஞ்சு விட்டாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ நாம் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஏதாவது ஒரு எண்ணெய் விட்டுக்கோங்க. கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, கடுகு, பெருங்காயம் தாளித்து இதில் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பர் டேஸ்டான சுரைக்காய் கூட்டு ரெடி. இது சாதத்தில் பசஞ்சு சாப்பிட்டிங்களாலும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.